வணக்கம், SN தமிழா சேனல் வந்து அன்புடன் வர இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேலூர் மாட்டு சந்தையில் தான் பார்க்க போகிறது. காளை மாடு, பசு மாடு எல்லாமே வந்து நல்லா பெரிய லெவலில் வந்துருந்துச்சி, நிறையா மாடுக. நம்ம இப்போ போடுற வீடியோ வந்து பார்ட் டூ, அதில் தான் இந்த வீடியோ பூரா எடுத்தது. இந்த இந்த காளையெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் நல்லா டைப்பாக தான் இருக்குது மாடு. நல்லா நாடி மர, நல்லா ந கொம்பெல்லாம் நல்லா விரிதலே நல்லா இருக்குது. இந்த வெள்ளைக்காளை பாருங்கள், நல்லா ஒரு பார்க்கவே நல்லா அழகாக இருந்துச்சு மாடு. நல்லா ஆனால் தும்முல், சரியான தும்முல் மாடு, கட்டதேன் நல்லா தும்முல் கணம் மட்டும் நல்லா இதாக இருந்துச்சு. அடுத்து பாருங்கள், நம்ம பொங்கல் அடுத்து வருது. இப்போ நம்ம விவசாயி நிறையா பேர் பார்க்குறீங்க பார்க்குறீங்கல்ல, அவங்க முடிஞ்சால் வந்து மேலூர் சந்தை வந்து ஒரு ரவுண்ட் அடித்து பாருங்கள். மாடு வந்து அதிக லெவலில் வருது, நல்லா நல்ல மாடு வருது. உங்களால் வாங்க முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த காளை பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஆளு போன ஆளுகளை பூரா குத்துச்சு. அந்த காலு தான் அது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. இல்லைன்னா மாடு நல்லா நல்லா விளையாட்டு மாடாக கூட இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு இந்த கண்டு. செவலை கீரு கிராஸு. இந்த காளை பாருங்கள், நல்லா இருக்கும் பாருங்க. மாடு நல்லா டைப்பாக இருந்துச்சு இந்த மாடு. இது மாடு கொஞ்சம் உயரமாக இருந்துச்சு, ஆனால் அந்தளவுக்கு இது இல்லாத மாதிரி இருந்துச்சு மாடு. அது எப்படி நம்ம நேராக பார்க்கலாம், ஆனால் அங்கே எப்படி என்ன பண்ணணுன்றது சொல்ல முடியாது. மாடுகளை பொறுத்தளவில் மாடு பூரா நல்லா நிறையா மாடு இறங்கி இருந்துச்சு, நல்லா காளைகள் பூராமே. இந்த அந்த மாடுமே பாருங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல மரம் மாடு இதெல்லாம் பார்த்தா சூப்பர் சூப்பர் மாடுகள்லாம் இறங்கி இருந்துச்சு. அது அடுத்த வீடியோவில் எல்லாமே ஃபுல்லாக இந்த இதுலேயே ஃபுல்லாக வரும், கடைசியாக பார்த்துக்கிட்டே இருங்க. என்னன்னு தெரில, கொடுத்துட்டாங்க. இப்படியே மாடு பூராமே நல்லா ஓரளவுக்கு நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. மேலூர் சந்தையை பொறுத்தளவில் வாரம் வாரம் நல்ல மாடுகள் தான் வந்து இறங்குது. அதில் தொடர்ந்து நம்ம இப்போ வீடியோ வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு வீடியோ போடுறோம். அதை எல்லாருமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க இருக்கீங்க. அதுபோக நம்ம இந்த ஆட்டு சந்தை ஒன்று போட்டோம் போன வாரத்தில், வெள்ளிக்கிழமை வந்து எடுத்து போட்டிருந்தோம். அது அந்த அளவுக்கு பெருசாக போகல. தொடர்ந்து இதில் கேட்டிருக்கீங்க, ஆட்டு சந்தையும் போடுங்க அப்படின்றீங்க. ஆனால் போட்டால் அந்த அளவுக்கு பெருசாக போகல. முடிஞ்ச அளவு அதையும் பாருங்கள், நம்ம அதிலே இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்க்க தான் நம்மளுக்கு ஒரு இதில் ஆடையும் எடுத்து போட முடியும். ஒன்லி இந்த மாட்டு சந்தையை மட்டும் நம்ம எடுத்து போட்டு இது பண்ண முடியாது. வாரம் வாரம் முடிஞ்ச அளவு அங்கேயும் போக டைம் கிடைக்கும் போது அதுகளையும் எடுத்து போட்டு போடுறோம். முடிஞ்ச அளவு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இது பண்ண முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது போக முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அடுத்து இதாகிக்கிட்டே வரேன். லைக் பண்ணுங்கள்.
நம்ம இதில் வந்து அண்ணன் அண்ணன் ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தார். அவர் ரெகுலராகவே இப்போ வர ஆரம்பிச்சிட்டாரு. வார வாரம் நம்ம அதோட ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுறாரு. மாடு கண்டு பார்க்குறக்காண்டியே வந்துடுறாரு. நல்ல மாடுகளாக இருக்குது அப்படின்னு அவருக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக வந்துடுறாப்புல. அதே மாதிரி ஃப்ரீயாக இருக்கவங்க வாங்க. அது கொஞ்சம் மனக்கவலைகள் இது எல்லாம் இருந்தாலும் கூட நம்ம மாடுகளை கன்றுகளை பார்க்கும்போது அது கொஞ்சம் இதாயிரும். நிறையா மாடு வருது, நம்ம நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது அது ஒரு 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 ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஃபன் பண்ணிவிட்டு போகிறதுக்கு அது ஒரு இதாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. முடிஞ்ச முடிஞ்சால் அந்த மாதிரி நல்லாயிருக்கும். அடுத்து எதுவும் வீடியோ போடணும்னு நீங்கள் உங்கள் இதில் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சாலும் நான் எடுத்து போடுறேன். போக முடிஞ்சால் கண்டிப்பாக எடுத்து போடுறேன். நிறையா பேர் வெ விலை கேட்டு போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதான் கண்டிப்பாக நான் செய்கிறேன். இப்போ இந்த எருமை கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா எருமை மாடு மேக்ஸிமம் ஒரு வர்றது ரொம்ப ரேராக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு மாடு வந்துருந்துச்சி. போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா மாடுகளே வரல, மாடு ரொம்ப கம்மியாக கிடந்துச்சு. ஆனால் இந்த வாரம் வந்து மாடுகளை வந்து குமிச்சிட்டாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா போன வாரத்தில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் மாடு வரவே இல்லை, வரத்தே குறைஞ்சிருந்துச்சி. இந்த வாரம் மழை இல்லை, ஆனால் மாடு எக்கச்சக்கமாக வந்துருச்சு. அதே மாதிரி நான் சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு, இந்த விலை கேட்டு போடணும்னு சொல்லியிருந்தீங்கள்ல, அதிக அளவில் கொஞ்சம் சகதியாக இருந்துச்சு. நம்ம மாடுகளும் கொஞ்சம் கசமுசான்னு கிடந்தனால விலை கேட்க முடியலை. ஏன்னா உள்ளே போக முடியாத அளவுக்கு இருந்தனால நம்ம விலை கேட்க முடியலை. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நான் விலை கேட்டு போடுறேன். அதை ஒரு விலை கேட்டு போடுறத ஒரு நான் போடுறேன். முடிஞ்ச அளவு இதையும் ரெண் முடிஞ்ச அளவு விலை கேட்டு நான் போட்டுறேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தொடர்ச்சி நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கோம் நண்பர்கள். நம்ம இதை ஷேர் பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா பேர்த்துக்கும் போகணும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து இந்த நம்ம காளையெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மரக்காளை இதுக்கெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கடையெல்லாம் போனேன், குத்தி பிடிச்சி என்னை. நான் நான் அசால்ட்டாக தான் போனேன், பக்கத்தில் போனேன் குத்திருச்சு. நல்லா ரொம்ப காயம்லாம் இல்லை, லேசாக குத்திச்சு, அப்படியே வந்துட்டேன் மாட்டில். அது மாதிரி இந்த இந்த கா இந்த காளை தான் சொன்னேன் மரக்காளை. ஆனால் கொம்படி மட்டும்தான் கொஞ்சம் பத்தலை, உயரமாக கொம்படி நல்லா இருக்குது, ஆனால் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கணும். இல்லைன்னா மாடு நிறத்துலலாம் சூப்பராக இருந்துச்சு. நல்ல மாடு, நல்லா அந்த ஒரு சும்மா ஒரு பந்தாவுக்கு நம்ம வளர்க்கணும்னு நினச்சோம்னா அந்த அப்படி மாடு போட்டு வளர்க்கலாம். நல்லா கலராக பிடிச்சி போக வைக்க இந்த மாதிரி இதுகளுக்கு நல்லாயிருக்கும் மாடு. அதே மாதிரி இந்த பசு மாடு பார்த்திங்கன்னா பால் மாடு தான் எக்கச்சக்கமாக வந்துருந்துச்சி இந்த வாரத்தில். அது இளங்கண்டு மாடுகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாடுக்கு மேலே இருந்துச்சு. இளங்கண்டு மாடு மட்டுமே போட்ட ரெண்டு நாள் கண்டு மூணு நாள் கண்டு அப்படி மாடுகளே வந்துருந்துச்சு. சாதி மாடு நல்லா பைகாம்பு இருந்துச்சு. கொஞ்சம் பால் மாடு வாங்குறவங்க முடிஞ்ச அளவு வந்து அங்கே பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி இந்த ஒரு காளைலாம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் குட்டை அவங்ககிட்ட கேட்டு நல்லா விளாண்ட மாடாம் மாடு, நல்லா வாடியெல்லாம் நல்லா வரும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாடுமே நம்ம எடுத்துருக்கோம். அதையுமே உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பூராமே ஓரளவுக்கு கிராஸ் மாடுக தான். ஆனால் பூரா மாடு நிறையா வந்து இறங்கிட்டே தான் இருக்குது. வார வாரமே பார்த்திங்கன்னா பசு மாடெலாம் நல்ல மாடு வருதுங்க. வந்து பார்த்து முடிஞ்சளவு வாங்கிக்கலாம். கண்டு வாங்குறவங்களுக்கு மேக்ஸிமம் கண்டு வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். நிறையா கண்டு வந்து இறங்குது. நல்லா காளாங்கண்டு கிடேரி கண்டு வந்து நிறையா வந்து இறங்குது. ஆனால் காலையில் கொஞ்சம் வெள்ளனா வரணும். நம்ம எட்டு மணிக்கு போனோம்னா கண்டுலாம் அதுக்குள்ளேயே வாங்கி வியாபாரி கட்டிடுவாங்க. இந்த இந்த கண்டு சொன்னேன் நல்லா குத்துச்சு. இந்த கண்டு வர ஆளுகிட்ட பூராமே குத்திக்கிட்டு இருந்துச்சு. வார வாரம் நம்ம கண்டுல பார்க்குறோம்னா வெள்ளனா வந்துடணும். மேக்ஸிமம் ஒரு ஆறு மணிக்கெலாம் உள்ளே வந்துடணும். நம்ம லேட்டாக வந்தோம்னா கண்டு வாங்க முடியாது. கண்டுகளும் மாடுகளும் எதுவுமே வாங்க முடியாது. ஏன்னா காளை மாடுகள்லாம் சொன்ன செகண்டில் வாங்கிட்டு போயிடுவாங்க. மாடு இறங்குற காலைல வெள்ளனா வர உடனே வாங்கி கட்டிடுவாங்க. அப்படி இருக்குது மாடுகள்லாம். நின்று அந்த பசுவை மாடு கொஞ்சம் இது மாடு தான் நிற்கும் நம்ம போகிற நேரத்தில். காளை மாடுகள்லாம் ரொம்ப நிற்காது, வந்த சொல்ல வாங்கி கட்டிடுவாங்க. ஏன்னா காளை மாட்டுக்கு அவ்வளோ டிமாண்டில் இருக்குது. அதனால தான் அந்த மாடு பூராமே சீக்கிரம் வாங்கி வாங்கி உடனே கட்டிடுறாங்க. இப்போ இந்த அந்த மாடெலாம் சொன்ன பாருங்கள், அந்த ஒரு மரமாக கிடக்கு பாருங்க, படுத்து கிடக்கு பாருங்க. அது கொஞ்சம் கால் பிரச்சனை, அதனால தான் மாடு கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா நல்ல மாடு அதெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. நல்லா வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். கட்டடி மாடு ஓரளவுக்கு மீடியமான உயரம், தலை இது எல்லாம் இருக்குது. கொஞ்சம் நடக்க முடியாதனால இந்த மாடை கொடுத்துட்டாங்க. இந்த பசு கூட நல்லா போகிற ஆளுகளை குத்திக்கிட்டே இருந்துச்சு. ரெண்டு போடு ஓட்டது, அப்புறம் அதோடு நின்றுச்சு. நல்ல மாடு தான். இந்த இந்த காளையை தான் சொன்னேன் நான். இந்த காளையுமே நல்ல காளை. தோடு கீடுலாம் போட்டிருந்தாங்க. என்னன்னு தெரில, மாடுகளை பூரா வந்துக்கிட்டே இருக்குது. பொங்கல் வருது, மாடுகளை அவுத்து பார்த்துட்டு கொடுப்போம்னு நினப்பாங்க. என்ன இந்த நேரம் கொடுக்குறாங்களே, அதான் கஷ்டமாக இருக்குது. யார் இந்த நேரம் தான் அதிகமாக மாடுகள் விற்கும். இந்த இந்த காளையும் காளை மாடு பூரா பாருங்கள், நல்ல மாடு, டைப்பான மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. இது கூட அந்த அளவுக்கு மாடு எப்படின்னு சொல்ல முடியாது விளையாட்டில், ஆனால் அழகுன்னு சொல்ல முடியாது. கண்டு வந்து ஓரளவுக்கு இந்த இந்த கண்ணெலாம் ஓரளவுக்கு நல்ல மாடாக வரும். மாடாகும்போது கண்டு நல்லா மு முகலட்சணமாக இருக்குது.
இந்த கிடக்கு பாருங்க, அதெல்லாம் நல்லா பையாமல் கிடக்குற மாடை எப்படி பை இருக்கு பாருங்க. என்ன என்ன மாடு பூரா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த அந்த மரக்கன்றுலாம் பாருங்கள், நல்லா கண்டா இருக்கு பாருங்க. மரக்கண்டு பூரா பொட்டக்கண்டு ரெண்டு நல்லா கண்டு. இந்த நான் சொன்னேன்ல, அதுதான் இதுதான் தஞ்சாவூர் குட்டை. கொஞ்சம் வயசு கூடிருச்சு மாடு, நல்ல மாடு. அவ்வளோதான், இடுப்புக்கு தான் இருந்துச்சு. ஆனால் சொன்னாங்க, நல்லா விளாண்ட மாடு, நல்லா சூப்பராக வரும் வாடிடலாம் அப்படின்றாங்க. இது பூராமே இந்த நான் அந்த நான் சொன்னேன்ல, அது பூரா நாட்டு மாடு, ஜாதி மாடு எல்லாம் கலந்து க அப்படியே பூராமே கலந்து தான் கிடக்குங்க. நீ வரக்கூடிய நாட்களில் பூரா மேக்ஸிமம் ஒரு பொங்கல் கழித்து எல்லா பேருமே முடிஞ்சாலும் வாங்க, வந்து மேலூர் சந்தையை வந்து ஒரு விசிட் பா பாருங்கள், அது தெரியும். நல்லா நல்ல மாடுகள்லாம் வருது. வந்து பார்த்தீங்கன்னாதே கொஞ்சம் அவங்களுக்கு இதாக இருக்கும். இந்த அந்த கிடேரியை நம்ம அந்த ஒருத்தர் கேட்டேன், அந்த மரம் கிடந்ததை. அது ரொம்ப விலை ஓவர், நம்ம கேட்கட்டி விலை ஓவராக சொன்னாங்க. அதனால் நீ தானே வச்சுக்க அப்படின்னு வந்துட்டேன். இந்த இந்த மாடு பூரா விற்கல போல், அப்படியே ஏற்றி ஏற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதெல்லாம் சூப்பர் காளை, நல்லா இருக்கு பாருங்கள் மாடு. நல்லா உடம்பு கிடம்புலாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த அங்கிட்ட ஒரு காங்கேயம் பஸ்ஸு எல்லாமே நல்லா நல்ல நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. இந்த மரக்காளை ஒன்று இருக்கு பாருங்க, சூப்பர் காளை. நம்ம மேலூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா அந்த மரக்காளை இதுக்கெல்லாம் நல்ல மாடு வருது. இந்த வாங்கி வளர்க்கணும்னு எனக்கு பிடிச்சது வந்து இந்த மரக்காளை ரொம்ப பிடிக்குங்க. மரக்காளைன்னு போக எல்லா மாடையும் பிடிக்கும். ஆனால் அந்த வளர்க்கணும், வீட்டில் ஒரு தோரணையாக வச்சுக்கணும்னு நினச்சேன்னா மரக்காளை தான் நம்மளுக்கு தெரிஞ்சு. நல்லா ஹைட் ஹைட்டாக நல்லா கொம்படி இருந்துச்சுன்னா மாடு சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.